புதுயுக நேயர்கள் அனைவருக்கும் அன்பான காலை வணக்கங்கள். குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வரக குரு சாக்ஷாத் பரபிரம்ம தஸ்மை ஸ்ரீ குரவே நமக. புத்தம் புதிதாக பூத்த இந்த புதன்கிழமை காலை பொழுதில் உங்கள் அனைவரையும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. இது நேரம் நல்ல நேரம் நிகழ்ச்சி. இன்றைய நிகழ்ச்சியில் ஜோதிடம் குறித்த உங்களுடைய கேள்விகளுக்கு பதிலளிப்பதற்காகவே நம்முடைய அரங்கிற்கு வருகை தந்திருக்கிறார் தமிழ்நாடு இந்து சமய அறநிலையத்துறையின் கரூர் மாவட்ட அறங்காவலர் குழு தலைவரும் ஜோதிட ஜாம்பவானும் சயின்டிபிக் அஸ்ட்ராலஜருமான Dr.பரணி பால்ராஜ் அவர்கள். அவர்கிட்ட நீங்க பேசணும்னா பூஜ்ஜியம் நான்கு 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 ஐந்து ஒன்பது ஆறு ஒன்பது நான்கு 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 என்ற எண்ணுக்கு உடனே கால் பண்ணுங்க. வாங்க நிகழ்ச்சிக்குள்ள போகலாம். வணக்கம் சார், நல்லா இருக்கீங்களா சார்?
வணக்கம்மா. நல்லா இருக்கம்மா. உலகமெங்கும் வாழும் புதுயுகம் தொலைக்காட்சி நேயர்களுக்கு என் உள்ளம் கனிந்த பணிவான காலை வணக்கத்தை உரிதாக்கி மகிழ்கின்றேன்.
சார், இன்றைக்கு வந்து குரு பெயர்ச்சி அப்படிங்கிறது நம்ம எல்லாருக்குமே தெரியும். அதாவது குரு பார்க்க கோடி நன்மைன்னு சொல்றாங்க சார்.
நிச்சயமா,
எந்தெந்த ராசினருக்கெல்லாம் நல்லா இருக்கும், எந்தெந்த ராசினருக்கெல்லாம் சுமாராக இருக்கும் அப்படிங்கிறது குறித்து தெரிஞ்சுக்கலாம்னு ஆசைப்படுறோம் சார்.
கட்டாயம்மா. குரு பார்க்க கோடி நன்மைகள் வந்தடையும் என்பது எந்த ராசிக்கு, எந்த லக்னக்காரர்களுக்கு, எந்த கிரக கூட்டு அடைவு பின்னடைவு அமரப்பெற்றவர்களுக்கு ஜனன ஜாதகத்தில் வைத்துத்தான் ஒருவருடைய உயர்வு தாழ்வு என்பது அங்கே இருக்குது. ஆனால் அதையெல்லாம் எடுத்து விட்டு குரு பார்க்க கோடி குற்றம் விலகும் என்று பொதுவாக சொல்லுவது அது சிறப்பளிக்காது. குரு பெயர்ச்சி என்பது இன்றைய காலத்தில் மேச ராசியில் இருந்து இன்றைய தினம் பாருங்கள், குரு பெயர்கிறது ரிஷப ராசிக்கு குரு பெயர்ச்சி ஆகிறது. அந்த பெயர்ச்சியால் எந்த ராசிக்காரர்களுக்கு ஒரு உன்னதமான பலன்களும் எந்த ராசிக்காரர்களுக்கு ஒரு தீமையான பலாபலன்கள் என்பதை நம்ம பார்க்கலாம். இருப்பினும் குரு பெயர்ச்சி என்பது பொதுவான பெயர்ச்சி தான். குரு பெயர்ச்சி என்பது எப்படி எடுத்துக்கொள்ள வேண்டும் என்றால், இலையில் பரிமாறப்பட்ட ஒரு ஊறுகாயை போன்றுதான் நாம் எடுத்துக்கொள்ள வேண்டுமே தவிர ஜனன ஜாதகத்தை போன்று உயர்வு நிச்சயமாக அளிக்காது. ஜனன ஜாதகத்தில் சிறப்பான கோள்கள் கோலோச்சி நின்றால் குரு பெயர்ச்சி மாறினாலும் சரி, சனி பெயர்ச்சி மாறினாலும் சரி, ராகு கேதுகள் பெயர்ச்சி ப்ளஸ் அண்ட் மைனஸில் எதில் வந்தாலும் இவர்களுக்கு ப்ளஸ்ஸான ஜாதகத்திற்கு ப்ளஸ் தான் அமையும், மைனஸானவர்களுக்கு மைனஸ் தான் அமையும். இருப்பினும் காலபுருஷ தத்துவப்படி மேச ராசியிலிருந்து குரு பெயர்கிறார். அப்போ மேச ராசியிலிருந்து எங்கே பெயர்கிறார்? ரிஷபமனையில். அப்போ எந்த ராசியை பார்வையிடுவார் முதலாவதாக என்று சொன்னால் கன்னி ராசியை பார்வையிடுவார். கன்னி ராசி அன்பர்களுக்கு இவ்வளவு காலம் வந்திருந்த பொருளாதார ரீதியான நெருக்கடிகள், குடும்ப ரீதியான சிக்கல்கள், கணவன் மனைவி இடத்துல பரஸ்பர ஒற்றுமை இல்லாதவர்களுக்கு ஒற்றுமை பூக்கக்கூடிய அமைப்பு. குரு என்று சொன்னாலே புத்திர காரகன் என்று ஒரு பொருள் உண்டு. அந்த குரு எங்கே ராசிக்கு கன்னி ராசி நேயர்களுக்கு ஒன்பதாம் இடம் என்று சொல்ல திரிகோண மகாலட்சுமி ஸ்தானத்தில் அற்புதம் தாங்கி அந்த ஒன்பதில் அமர்ந்து அந்த கன்னி ராசி நேயர்களை நேரடியாக கன்னிமனையை பார்வை செய்வதனால் புத்திர பாக்கிய ரீதியான இவ்வளோ காலம் தடைப்பட்டு வந்தவர்களுக்கு நிச்சயமாக புத்திர சௌபாக்கியம் கிடைக்கும். ஏனென்று பார்த்தால் கன்னி ராசிக்கு ஐந்தாம் இடம் என்று சொல்லக்கூடிய மகரமனையை குரு பார்ப்பதனாலும் அதே போன்று கன்னிமனையையும் பார்ப்பதனாலும் புத்திர ரீதியாக இருந்து வந்த சங்கடங்கள் துயரங்கள் கட்டாயம் இவர்களுக்கு விலகும். வேலை வாய்ப்பு இருந்து வந்த சிக்கல்கள், மேலதிகாரியுடைய ஏச்சுக்கு பேச்சுக்கு ஆளானவர்கள், திரைப்பட வர்த்தகத்துறையை சார்ந்தவர்களாக இருந்தாலும் சரி, திரைப்படத்துறையை சார்ந்தவர்களாக, கலைத்துறை எத்துறையாக இருந்தாலும் சரி, காவல்துறையில் இருக்கக்கூடிய அன்பர்களாக இருந்தாலும் சரி, அதே போன்று தொழில் ரீதியாக வணிக ரீதியாக இருக்கக்கூடிய எத்தனை அமைப்பு இருந்தாலும் இந்த குரு பயிற்சி கன்னிமனைக்கு ஒரு சிறப்பான பயிற்சியாக இருக்கும். அதற்கடுத்து பார்த்தீங்கன்னா சமசப்தமமாக ஏழாவது பார்வையாக விருச்சக ராசியை பார்வை செய்கிறார். இந்த விருச்சக ராசி அன்பர்களுக்கு நீசச்சந்திரன், அதாவது விருச்சக மனையில் அமர்ந்திருந்தாலும் நீசனை அந்த குரு பார்ப்பது ஒரு சிறப்பு. எப்படி சிறப்பு என்று பார்த்தால் இந்த விருச்சக ராசிக்கே குரு இயற்கையாகவே ரெண்டு ஐந்து என்று சொல்லக்கூடிய தன பஞ்சமாதிபதி என்று சொல்லக்கூடிய ஒரு உன்னதம் தாங்கிய ஒரு ஐஸ்வர்யமான அந்த குரு, அந்த குரு சப்தமமாக நேரடியாக பார்ப்பதனாலும் அந்த சந்திரன் அந்த குருவை பார்ப்பதனாலும் இதுவரையிலும் இருந்து வந்த பிரச்சனைகள், கடன் ரீதியான வீடு ரீதியான பிரச்சனைகள், அதே போன்று குழந்தைகளுக்கு தடைப்பட்ட விவாகங்கள், இவ்வளோ காலம் பாருங்கள் ஒரு தாய் தகப்பன் ஜாதகத்தில் குழந்தைகள் ரீதியான எவ்வளவோ கவலைகள் இருக்கும். அது திருமணம் வயது வந்து கூட என் மகளுக்கு இன்னும் நடக்கலை, என்னுடைய மகளுக்கு மகனுக்கு நடக்கலை, என் பேர பிள்ளைகளுக்கு நடக்கலைன்னு சொல்லி பாட்டா பாட்டிகள் எல்லாம் சொல்றது மாதிரி இந்த குரு பயிற்சி இந்த விருச்சக ராசிக்கு நேரடியான கணவன் ஸ்தானத்தில், அதாவது பெண்ணாக இருந்தால் ஏழாம் இடம் கணவன் ஸ்தானம், ஆணாக இருந்தால் ஏழாம் இடம் மனைவி ஸ்தானம், அந்த ஸ்தானத்தில் வீட்டிலிருந்து ரிஷபமனையிலிருந்து நேரடியாக இந்த சந்திரனுடைய அமைப்பை விருச்சக மனைவி பார்வை செய்தனால குடும்ப ரீதியான பிரச்சனைகள் கட்டாயம் விலகும். அதே மாதிரி சொத்து பத்து ரீதியாக இருந்து வந்த வழக்குகள் வியாஜியங்கள் கூட நம்மளுக்கு ஒரு வெற்றி வாகை சூடும். இந்த குரு பெயர்ச்சி இந்த கன்னி ராசிக்கு அடுத்தது விருச்சக ராசி அன்பர்களுக்கு ஒரு மேன்மை தாங்கியதாக இருக்கும். தொழில் ரீதியான இடர்பாடுகள், வியாபார ரீதியான குடுக்கல் வாங்கல்கள், இந்த பண ரீதியான பரிவாரங்கள் எல்லாம் இருந்து வந்த சிக்கல்கள் எல்லாமே இந்த குரு ஜென்மத்தை பார்ப்பதனால ஒரு சிறப்பம்மா. அதற்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா திரிகோணஸ்தானத்தில் மற்றொரு திரிகோணஸ்தானத்தில் அந்த குரு அமர்வது யாருக்குன்னா மகர ராசி அன்பர்களுக்கு. மகர ராசி அன்பர்கள் வந்து ஏழரை சனியினுடைய தாக்கத்தில் அமரப்பெற்றிருந்தாலும், அதே மாதிரி இரண்டாம் இடம் என்று சொல்லக்கூடிய பாதச்சனியாக இருந்தாலும், இவ்வளவு காலம் இருந்து வந்த இடையூறுகள் எல்லாம் இந்த மகர ராசிக்காரர்களுக்கு ஐந்தாம் இடத்தில் குரு அமர்ந்து சப்தமாக ஏழாம் பாவத்தை விருச்சகமனையும் பார்வை செய்கிறார், கன்னிமனையும் பார்வை செய்கிறார், ஜென்மத்தில் இருக்கக்கூடிய அந்த மகரமனையும் பார்வை செய்தனால் ஒன்பதாம் இடத்தை பார்வை செய்தனால் இவ்வளோ காலம் இருந்து வந்த தடைகள், பாக்கிய தடைகள், அவ்வளோ பெரிய தெய்வத்தினுடைய அனுகூலங்கள், இந்த கடாட்சங்கள் எல்லாம் இந்த குரு ஐந்தாம் இட திரிகோணத்தில் அமர்ந்து அந்த நேரடியாக அந்த இறையருள் ஸ்தானத்தை ஒன்பதாம் இட பாக்கியத்தை பார்ப்பதனால இவர்களுக்கு கட்டாயம் இந்த மகர ராசிக்காரர்களுக்கு இறையருளால் இவர்களுக்கு வெற்றிவாக சூடுவார்கள். ரெண்டாவது பார்த்தோன்னா குலதெய்வத்தினுடைய அருள் கிடைக்க வேண்டும் என்றால் ஐந்தாம் இடம் பூர்வ புண்ணியத்தில் அந்த குரு அமர்றதுனால ஐந்தாம் இடம் குலதெய்வத்தினுடைய அருளும் இவர்களுக்கு இவ்வளவு காலம் இருந்து வந்த தடையோடு இருந்தால் அந்த அருளும் கிடைக்கும். லாப நோக்கை பார்வையிடுவதனால் மகர ராசி என்பவர்களுக்கு லாபாதிபதி என்று சொல்லக்கூடிய அந்த பதினோராம் இடம்தான் செவ்வாய் மனை. அந்த செவ்வாய் மனையை இந்த குரு அந்த வீட்டிற்கு தன பஞ்சமாதிபதியாக இருப்பதனால் பன்மடங்கு லாபங்களும் ஆதாயங்களும் இந்த வணிக பெருமக்களுக்கு கட்டாயம் கிடைக்கும். ஏன்னா ஒரு பொருளை ஒரு நூறு ரூபாய்க்கு வாங்கி நூற்றி இருபது ரூபாய்க்கு விற்றால் லாபம், நூற்றம்பது ரூபாய்க்கு விற்றாலும் நல்ல லாபம். நூறு ரூபாய்க்கு வாங்குற பொருளை ஒரு ஐநூறு ரூபாய்க்கு விற்றால் நல்ல கொள்ள லாபம். அந்த மாதிரி திடீர் சம்பத்துகள் எல்லாம் இந்த மகர ராசிக்கு கிடைக்கும். காரணம் என்னவென்றால் ஒரு வீட்டில் ஒரு ஒரு கடை, ஒரு நிர்வாகம், ஒரு ஆஃபீஸு, ஒரு ஃபேக்ட்ரி, அவர்களெல்லாம் பார்த்தா டர்ன் ஓவர் பார்த்தீங்கன்னா ரொம்ப கம்மியாக தெரியும். ஆனால் கடை நோக்கில் பார்த்தீங்கன்னா அந்த ஏப்ரல் மாதம் கணக்கு எடுக்கும்போது பார்த்தீங்கன்னா நிறைய லாபங்கள் தெரியும். டர்ன் ஓவர் கம்மியாக இருக்கும், ஆனால் லாபங்கள் அபரிதமாக இருக்கும். ஒருத்தருக்கு பார்த்தீங்கன்னா டர்ன் ஓவர் அதிகமாக இருக்கும், சொற்ப லாபங்கள் கிடைக்கும். அப்படி கிடைக்கப்பெற்றவர்கள் கூட அபரிதமான லாபங்களை இந்த வருடம் வாரி வழங்கக்கூடிய அருமையான இடத்துல வந்து குரு பயிர்ந்திருப்பது இந்த மூன்று ராசிகள் திரிகோண சங்கமத்தில் குரு அமர்ந்து எந்த ராசிக்கு முதலாவதாக இந்த மூன்றும் முதலாவதாக வரிசையில் வர்றது ஒன்று கன்னி ராசி அன்பர்களுக்கு, அடுத்தது விருச்சக ராசி அன்பர்களுக்கு, அதற்கடுத்தது மகர ராசி. இவர்கள் மூன்று பேர்களுக்கும் மிகச் சிறப்பு. அடுத்ததாக இரண்டாவது கேட்டகரியில்
சார், இப்போ வந்து யாருக்கெல்லாம் ஜாக்பாட் அடிக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டீங்க குரு பெயர்ச்சினால. இப்போ மற்ற ராசினருக்கெல்லாம் எப்படி இருக்கும்னு தெரிஞ்சுக்கிறதுக்காக ஆவலாக காத்துட்டு இருக்கோம் சார். அதையும் நீங்கள் சொல்லுங்க
அதாவது மூணு ராசிக்கு சொன்னோம்மா, கன்னி, அதற்கு அடுத்தது விருச்சகம், அதுக்கு அடுத்தது மகரம். இப்போ அதுக்கு அடுத்தது செகண்ட் கேட்டகரியில் பார்த்தீங்கன்னா இந்த குரு வந்து மேச ராசியிலிருந்து இவ்வளோ காலம் சரீரத்தில் குரு இருக்கும் பொழுது சரீர ரீதியான பிணிகள், அலைச்சல், திருச்சல் அதிகமாக இருந்தது இந்த மேச ராசிக்காரர்களுக்கு சொல்லலாம். ஜென்மத்தில் குரு வனவாச குரு மாதிரி, எப்படி பத்தாம் இட குரு பட்டம் பதவியில் இழக்கணுன்ற மாதிரி ஜென்ம குரு. அந்த ஜென்மத்திலிருந்து மேசராசி என்பவர்களுக்கு இந்த ரெண்டாவது இடத்துல ரிஷபமனையில் குரு பயிர்கிறது போது ஒரு சிறப்பான தருணம்மா. பொருளாதார ரீதியான ஸ்தானத்தில் ரெண்டாம் இடத்துல இந்த குரு பயிரும் காலத்தில் பொருளாதார ரீதியான சிக்கல்கள் விலகி அபரிதமான பொருளாதாரம் கிடைத்து வாங்கிய இடத்துல சுலபமாக கடனை வந்து திருப்பி கொடுக்கக்கூடிய ஒரு தன்மை. வராத பணங்கள் இவருக்கு திருப்பி கொடுத்துருக்காங்க இல்லையா, அந்த இடத்துல இருந்து இவங்களுக்கு திரும்பி வரும். இவர்கள் கொடுத்த பணமும் வரும், வாங்கின கடத்தையும் சிறப்பாக கொடுக்கக்கூடிய பாக்கியத்தை முதல்ல அந்த குரு தனத்தில் வரக்கூடிய குரு தனக்காரகன் பொருள். அதே போன்று பார்த்தீங்கன்னா குடும்ப ரீதியாக கணவன் மனைவி ரீதியான பரஸ்பர ஒற்றுமை இல்லாதவர்கள் கூட ஒற்றுமையை அமைக்கக்கூடிய பாக்கியமாக இந்த குரு. தன ரீதியான போராட்டம் விலகும். அதே மாதிரி உடல் ரீதியான சரீர பீடைகள் விலகும். ஃபர்ஸ்ட் உடல் ரீதியான பெரிய பெரிய பிரச்சனைகள், கிரானிக்கான ஒரு இது இருந்தால் கூட இவர்களுக்கு விலகும். அதே போன்று எட்டாம் இடம்ன்றது திடீர் ஒரு புகழை கொடுக்கக்கூடிய ஸ்தானத்தை அந்த குரு பார்வையிடுவதனால திடீர் அதிர்ஷ்ட வாய்ப்புகள் அவங்களுக்கு ஒரு லிஃப்டாக கிடைக்கும். அந்த எட்டாம் இடம்ன்றது திடீர் அதிர்ஷ்டத்தை கொடுக்கக்கூடிய ஒரு ஸ்தானம். பத்தாம் இடம் தொழில் ஸ்தானத்தை பார்வையிடுவதனால இந்த மேசராசி என்பவர்களுக்கு வரத்து மேல் வரத்து, சம்பத்து மேல் சம்பத்து, இந்த தொழில் ரீதியான பாக்கியத்தையும் இவர்களுக்கு அறுவடை செய்வாங்க. ஏன்னா விரையாதிபதி ரெண்டாம் இடத்துல அமரும்போது விரயம் பண்ணி ஒரு பொருளை வாங்குறது, ஒரு நல்ல டூ வீலர் வாங்குறது, ஃபோர் வீலர் வாங்குறது, நல்ல வீடுகள் அமையப்பெறாதவர்களுக்கு கூட அந்த கடகத்திற்கு பதினொன்றில் வர்றதுனால இவர்களுக்கு ஒரு உன்னத பலன்களை கட்டாயம் கொடுக்கும். அதே போன்று ரெண்டாவது பேட்டர்னில் வந்து ஃபஸ்ட்டு ஒன்று ரெண்டு மூணுன்றது மாதிரி கன்னி, அதற்கடுத்தது விருச்சிகம், அதற்கடுத்தது மகரம், மூணும் ஃபஸ்ட்டு கேட்டகரி. செகண்டில் தான் அந்த மேஷம். அதற்கடுத்து வந்துன்னா கடகராசிக்கு ராசிநாதனே பதினோராம் இடத்துல அந்த சந்திரன் உச்சமாகிற ஸ்தானத்தில் இந்த பாக்கியாதிபதி அமர்றது எவ்வளோ பெரிய ஐஸ்வர்யம். அப்படிப்பட்ட மக உன்னதமான அந்த கடகராசி அன்பர்களுக்கு பதினொன்னில் லாபத்தில் குரு வரும் காலத்தில் சிறப்பான ஒரு லாபங்களை ஈட்டக்கூடிய வருடமாக இந்த வருடம். அது தொழில் ரீதியாக இருக்கட்டும், இல்லை வேலை நிமித்த ரீதியாக இருக்கட்டும், வராத பணங்களாகட்டும், இல்லை வம்பு தும்பு வழக்குங்கள் வியாஜியங்கள் இருக்கட்டும், எதுவாக இருந்தாலும் வெற்றிவாக சூடுவாங்க. திருமண ரீதியான தடைப்பட்ட ஒரு ஆண் பெண்களுக்கு இந்த வருடம் திருமண பாக்கியத்தை கட்டாயம் கொடுக்கும். ஏன்னா பாக்கியாதிபதி லாபத்தில் வைந்திருக்கக்கூடிய அமைப்பு. அதே மாதிரி புத்திர சௌபாக்கிய ஸ்தானத்தை ஐந்தாம் இடத்தை பார்வையிடுவதனால புத்திர ரீதியாக தடை உள்ளவர்களுக்கு கணவன் மனைவிக்கு புத்திர பாக்கியங்கள் கிடைக்கும். அது மட்டுமல்லாமல் பிறந்த குழந்தைகள் இருக்கிறாங்க பாருங்க, அவங்களுக்கு இவ்வளோ காலம் இருந்து வந்த கல்வி தடைகள், உடல் ரீதியான பிணிகள், குழந்தைகளால் வந்த தாய் தகப்பனுக்கு இருந்து வந்த சங்கடங்கள், திருமண தடைகள் எல்லாத்துக்குமே இந்த கடகராசி அன்பர்களுக்கு கட்டாயம் விலகும். பொருளாதார மேன்மையை கொடுக்கும், உடல் ரீதியான பிணிகளை விலக்கி கொடுக்கும். அவ்வளோ உன்னதம் இருக்குது. அப்போ மொத்தம் அஞ்சு ராசிகளுக்கு நல்ல ஒரு உயர்வான ஸ்தானத்தில் குரு பார்வையால் அதே போன்று வந்து அமரக்கூடிய லாபத்திலையும் தனத்திலையும் அமர்றதுனால ஒரு பாக்கியம். மீதம் ஆறு ராசிக்காரர்களுக்கு பார்த்தீங்கன்னா மைனஸ்ன்னு சொல்லலாம். அது பொதுவான இயல்பு தான். அப்போ மிதுன ராசிக்காரர்களுக்கு பார்த்தீங்கன்னா பன்னெண்டில் வரும் பொழுது குரு வந்து என்னப்பா பன்னெண்டில் வர்றாரு, சிறப்பிலேயே நம்ம நினச்சாலும் கெட்டவன் கெட்டிடில் கிட்டிடும் ராஜயோகன்றான். பதினொன்னுல இருந்து எனக்கு பெருசான பலன்களை கொடுக்கல, பன்னெண்டில் வந்து எப்படியா கெடுக்கிறான்னு சொல்கிறாங்களே, கெடுபலன் மட்டும் எனக்கு நடக்குமா அப்படின்னா அப்படி கிடையாது. ஜனன ஜாதகத்தில் நல்ல சிறப்பான கோள்கள் கோலோச்சி நின்றால் இந்த மிதுன ராசிக்காரர்களுக்கு குரு பனிரெண்டில் இருக்கிறதுனால எந்த குறைகளும் வராது. அதே போன்றுதான் இந்த சிம்ம ராசிக்கும் சரி. சிம்ம ராசிக்கும் மைனஸில் தான் குரு பத்தில் வர்றார். பத்தில் வரும்பா அதாவது பட்டம் பறிபோகுமா, அந்த மாதிரி ஒரு துயரத்தை பத்தில் குரு வர்றது மகாபாதகம்னு பொதுவான பொருள் உண்டு. அப்படி கிடையாது. ஜனன ஜாதகத்தில் இந்த சிம்மராசி அன்பர்களுக்கு பத்தாம் இடம் ஜீவன ஸ்தானாதிபதி சுக்கராச்சாரியார் அவர் ஜாதகத்தில் நன்றிருந்து சனி பகவானும் நல்ல அழகலாக அமைந்திருந்தால் இவர்கள் தொழிற்ஸ்தானத்தை பற்றி கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. அதே போன்று பாருங்கள், இந்த துளாராசிக்காரர்களுக்கு ஏழாம் இடத்திலிருந்து வந்த குரு எட்டுல மறையிறதுனால கெடுபலன்கள்ன்றது கோல்சார ரீதியான பலாபலன்களை மைனஸ் தான். ஆனால் இந்த துலா ராசிக்காரர்களுக்கு குருவை ஒரு பாவியாவே வருவார் இயற்கையாகவே. ஒரு சுபர் எப்படி பாவியாகிறார் என்று சொன்னால், இந்த துளாராசி அன்பர்களுக்கு திருதிய சத்ரு ரோகருணாதிபதி அந்த குரு வர்றதுனால கெட்டவன் எப்படி மிதுனமணிக்கு பனிரெண்டில் கெடுறதுனால சிறப்புன்னு சொன்னனோ, அதே போன்று எட்டுல மறைவதே மறைந்த புதனுக்கு நிறைந்த பலன் உண்டு என்று சொல்வதை போல மறைந்த ஒரு கெடுபலன் துர்ஸ்தானாதிபதிகள் ஆறு எட்டு பனிரெண்டில் மறைவதே கெடுபலன்களை குறைக்கக்கூடிய தன்மையை எடுத்துக்கலாம். இருந்தாலும் சில பிளஸ் ஆர் மைனஸ் ஜனன ஜாதகத்தில் தான் பார்க்கணும். அதே போன்று பாருங்கள், தனுசு ராசி என்பர்கள், தனுசு ராசிக்கு இந்த குரு பெயர்ச்சி வந்து ஆறாம் இடத்துல வந்து அமர்றதுனால இந்த ராசிக்கு சகட யோகமாக இந்த குரு அமர்வதனால மைனஸ்ன்னு சொன்னாலும் ராசிநாதன் ராசிக்கு தன் பிள்ளைக்கு தன் தாய் என்றைக்குமே கெடுதல் செய்ய மாட்டாள் இல்லையா? அந்த அடிப்படையில் இந்த குரு ஆறில் மறைந்தாலும் மறைந்த இந்த பனிரெண்டாம் இடம் விரயஸ்தானத்தை பார்க்கறதுனால சுபமான விரயங்கள், சுபமான மங்களகரமான காரியங்கள், குடும்ப ரீதியாக இருந்த பொருள் சிக்கல்கள், சுகக்கேடு ரீதியான அமைப்புகள் எல்லாத்தையும் விலகி கொடுக்கக்கூடிய பாக்கியம் இந்த தனுசுக்கும் உண்டு. அதே போன்று பாருங்கன்னா இந்த கும்பராசிக்கு, கும்பராசி ஏழரை சனியினுடைய தாக்கத்தில் தான் இப்போ பயணிச்சுக்கிட்டு இருக்கு. ஜென்மத்தில் இருக்கக்கூடிய சனி பெயர்ச்சி அதுவும் மைனஸ் அப்பா. குரு மூணுல இருந்தும் நல்லா இல்லை, நாலில் வந்தும் மைனஸ்ன்னு தான் சொல்றாங்க. அப்ப நாங்கள் எப்படி தான் வாழ்றதுன்னு அப்படிலாம் நிச்சயமாக மனத்தோய்வு அடையவே வேண்டாம். ஜனன ஜாதகத்தில் சிறப்பான கோள்கள் கோலோச்சென்றால் சிறப்பான பலாபலங்கள் தான் நடக்கும். அதே போன்று பாருங்கள், இந்த மீனராசிக்கும் ஏழரை சனி புதுசாக உருவாகி கிட்டத்தட்ட ரெண்டு ஆண்டுகளுக்கு பக்கமாக ஆக போகுது. ஏழரை சனி வந்திருந்தாலும் என்னமோ ஏழரை வந்ததுன்னு சொன்னாங்கப்பா, எனக்கு எதுவுமே பாதிக்கலப்பா அப்படின்னு நிறைய பேர் சொல்றது உண்டு. காரணம், அவர்கள் ஜாதகத்தில் சிறப்பான கோள்கள் தசாபுத்தி அடிப்படையில் மேன்மை தாங்கிதான் இருக்கும். ஒன்று, ஏழரை என்பது இந்த மீனமனைக்கு விரயமான ஒரு சனி அமர்ந்தாலும் இன்னும் ஐந்தரை ஆண்டுகளுக்கு மேலே ஏழரை சனி தாக்கம் இருந்தாலும் அதை பற்றி இந்த குரு பெயர்ச்சி மூணுல மாறினாலும் எப்படி தன் பிள்ளைக்கு தன் தாயே தன்னுடைய தாய்ப்பாலே நஞ்சாகுமான்னு கேட்டால் ஆகவே ஆகாது. அது மாதிரி எப்படி தனுசு ராசிக்கு சொன்னனோ அதே போன்று மீனராசி அன்பர்களுக்கு மூணுல குரு வந்தாலும் எந்த இடத்துல குரு வந்தாலும் அந்த குரு தன் வீட்டிற்கு நல்லதைத்தான் செய்வான். அப்போ இதுல இருந்து நம்ம என்ன தெரிஞ்சுக்கிறோம் அப்படின்னா, பிளஸ்ஸா வந்தவங்களுக்கு பிளஸ்ன்னு சொன்னாலும் மைனஸ் வந்தவங்களுக்கு மைனஸ்ன்னு நம்ம சொன்னாலும் கடைசியா ஒரு பாயிண்ட் நான் முதல்லயே சொல்லும் பொழுது ஆரம்பிக்கும் போது இலையில் பரிமாறப்பட்ட ஒரு ஊறுகாயை போன்றுதான் இந்த குரு பெயர்ச்சி எடுத்துக்கொள்ள வேண்டுமே தவிர ஜனன ஜாதகத்தை போன்று ஒரு சாப்பாடு போன்று ஆகாது. ஜனன ஜாதகமே உறுதியான இறுதியான அறுதியான பலன்களை செய்யுமே ஒழிய இந்த குரு பெயர்ச்சி மாறினாலும் சனி பெயர்ச்சி மாறினாலும் ராகு பெயர்ச்சி மாறினாலும் கேதுகள் பெயர்ச்சி மாறினாலும் ஸ்தான பலங்கள் பிறப்பு ஜாதகத்தில் சிறப்பான அமைந்திருந்தால் நிச்சயமாக நற்பலாபலன்களையே விதைக்கக்கூடிய வருடமாக இந்த வருடம் இருக்கும்.
சார், நிகழ்ச்சியினுடைய முதல் காலர்கிட்ட பேசலாம் சார். வணக்கம், நேரம் நல்ல நேரம், யார் பேசுறீங்க?
மேடம் வணக்கம் மேடம். நாங்கள் ஈரோடு மாவட்டம் தேவி மேடம்.
உங்க பே உங்க பேர் என்னம்மா, யாருக்காக கேட்க போறீங்க?
மேடம் என்னோட பேர் வந்து தேவி. எனக்காக தாங்க மேடம் கேட்கணும்.
ஓகேம்மா, உங்களுடைய வயது, ராசி, நட்சத்திரம், லக்னம்லாம் சொல்லுங்கம்மா.
என்னோட வயசு வந்து முப்பத்தி நாலுங்க.
ம்
மகர ராசி, உத்திராட நட்சத்திரம், மீன லக்கணம்.
ஓகேம்மா, என்ன கேள்விம்மா கேட்க போறீங்க சார் கிட்ட?
வீட்டில் பணமே வரமாட்டேங்குதுங்க, தங்கவும் மாட்டேங்குது, நிறைய கடன்கள் ஆயிட்டே இருக்கு.
ஓகே, கவலை வேண்டாமா, கவலை வேண்டாமா, உங்களுக்கான ஆலோசனை சார் வழங்குவார்.
அதுதாங்க.
அம்மா வணக்கம்மா.
பேச
உங்கள் ராசி படி வணக்கம்மா.
ஐயா வணக்கம் சார்.
வணக்கம். நீங்கள் தான் மீன லக்னம்னு சொன்னீங்க.
வணக்கம்.
ராசி வந்து பாருங்கள் மகர ராசி, உத்திராட நட்சத்திரம். இப்போ தான் நிகழ்ச்சி தொகுப்பில் குரு பெயர்ச்சி பற்றி சொல்லும் பொழுது இந்த மகர ராசியை குரு வந்து நேரடியாக ஐந்தாம் இடத்திலிருந்து ரிஷபமனையில் பெயர்ந்து இன்றைய தினம் லாப நோக்கை பதினோராம் இடம்ன்றது லாபம்.
ம்
அதாவது வர்ற பணம் நல்ல பணமாகவும் அபரிதமான ஒரு லாபத்தோடு வரணும். லாபாதிபதி லாபஸ்தானத்தை பார்ப்பதனால லாபஸ்தானத்துக்கு ரெண்டு அஞ்சு கூடிய குரு பெயர்ச்சி இந்த வருடம் நல்ல ஒரு திருப்புமுனையான பெயர்ச்சியாக இருக்குது. அதே போன்று லக்னாதிபதியே என்று சொல்லக்கூடியவனே ரிஷபமனையில் அமர்ந்து நேரடியாக லக்னத்திற்கு பதினோராம் இடம் என்று மகரமனையையும் ராசிக்கு பதினோராம் என்ற என்று சொல்லக்கூடிய லாபமனையும் இரண்டரை கலந்த இரண்டு லாபஸ்தானத்தையும் இந்த குரு லக்ன லாபத்தையும் ராசி லாபனத்தையும் பார்க்கக்கூடிய டபுள் ப்ரமோஷனுக்கு உண்டான பாக்கியம் இந்த வருடத்தில் நிச்சயமாக இருக்குமா இந்த குரு பயிற்சி லாபஸ்தானத்தை பார்க்க. அதனால் பணம் வந்தால் தங்கலைன்னு சொன்னீங்க இல்லையா, வர்ற பணம் பெரிய லாப நோக்கோடையும் வரும். அந்த பணத்தால் உங்களுக்கு ஒரு உயர்வையும் ஐஸ்வர்யம் இந்த வருடம் இந்த சித்திரை டு அடுத்த சித்திரைக்குள்ள ஒரு நல்ல உன்னத மாற்றம் இருக்குமா. அடுத்திற்கு மிக்க நன்றி.
அழைப்பிற்கு நன்றிம்மா. சார், அதாவது நீங்க வந்து குரு பெயர்ச்சினால எந்த ராசிக்கு எப்படி இருந்தாலும் என்ன, அதாவது ஜனன ஜாதகம் தான் இறுதியானது அறுதியானதுன்னு அடிச்சு சொல்லியிருக்கீங்க சார். அது எங்களுக்கெல்லாம் ஒரு பெரிய நம்பிக்கையை ஏற்படுத்தியிருக்கு. அரங்கிற்கு வந்து பகிர்ந்து கொண்டமைக்கு மிக்க நன்றி சார்.
அதாவதுமா மிக்க நன்றி. குரு பெயர்ச்சி என்பது பொது பெயர்ச்சி தானே ஒழிய இலையில பரிமாறப்பட்ட ஒரு ஊறுகா மாதிரி தான் எடுத்துக்கணும். ஜனன ஜாதகமே அறுதியான உறுதியான இறுதியான பலன்களை செய்யும். மைனஸாக வரக்கூடியவர்கள் பயந்து போய் அப்படி பண்ணணும், இந்த பரிகாரம் பண்ணிக்கணும், அந்த பரிகாரம், எந்த பரிகாரமாக இருந்தாலும் ஜனன ஜாதகத்தில் சிறப்பான திசாபுத்திகள் இருந்தால் அவர்கள் நிச்சயம் இந்த குரு பெயர்ச்சியை பற்றி மைனஸாக வந்தவர்கள் பொருட்படுத்த வேண்டிய அவசியம் இல்லை. அதே போன்று நம்ம நிகழ்ச்சியினுடைய இறுதி பகுதியில் இருக்கிறோம். மீண்டும் அடுத்த வாரம் இதே புதன்கிழமை காலை ஏழு மணிக்கு சந்திக்கிறோம். அதுவரையில் என்னை சந்திக்க வேண்டுமென்றால் ஒவ்வொரு வாரமும் செவ்வாய், புதன், வியாழன் மூன்று தினங்கள் சென்னையில் நெற்குன்றத்தில் என்னுடைய ஆஃபீஸிற்கு அங்கேயும் சந்திக்கலாங்க. அது மட்டுமல்லாமல் கரூர்லேயும் என்னுடைய அலுவலகம் இருக்குது. அங்கே சந்திக்கிறேன்னா வெள்ளி, சனி, ஞாயிறு, திங்கள் நான்கு தினங்கள் சந்திக்கலாம். என்னை மறந்தாலும் மறந்து இருந்து விடுங்கள் அன்பர். என்னுடைய யூடியூப்பில் நிறைய நிகழ்ச்சிகளை இன்னும் நான் பதிவிறக்கம் செய்கிறேன்னு சொல்லிட்டு இன்னும் செய்யாமல் சில காலதாமதம் ஆயிருக்கு. இன்னும் இரண்டு வாரத்தில் நிச்சயமாக அதையும் பதிவிறக்கம் செய்யவும். என்னை மறந்தாலும் மறந்து இருந்து விடுங்கள் அன்பு. என்னுடைய யூடியூப் ஆஸ்ட்ரோ பரணி பால்ராஜ் யூடியூப்பில் நிறைய நிகழ்ச்சிகளை பார்க்கலாம். மீண்டும் அடுத்த வாரம் இதே புதன்கிழமை காலை ஏழு மணிக்கு சந்திக்கிறோம். வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
நன்றி சார்.
நன்றி.
இந்நிகழ்ச்சியை பார்த்து கொண்டிருக்கும் அத்துணை பேருக்கும் இந்நாள் இனிய நாளாக அமையட்டும். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.